எப்பேற்பட்ட தேவன் என்பதை அவன் அறிந்து ஜெபிக்கிறான். அந்த ஜெபம் தான் நெகேமியா ஜெபித்த ஜெபம். இன்னைக்கு அது வரணும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பயமே இல்லை, கவலையே இல்லை. சர்ச்சுக்குள்ள செல்போனை பார்க்கிறது, சர்ச்சுக்குள்ள செல்போனை பேசுறது, சர்ச்சுக்குள்ள செல்போனை நோன்றது, பயமே இல்லை. What a God we worship. பயம் வரணும். அல்லேலூயா சொல்லுங்க. <laughs> என் தேவன் அவ்வளவு பெரிய தேவன். அல்லேலூயா. மகிமையான ஆண்டவர். அவர் ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தர், ராஜ்யங்களை ஆளுகிறவர், ராஜரீகம் பண்ணுகிற ஆண்டவர். தெரியணும். அதனாலதான் தாவீது சொல்றான், நாம் கட்ட போகிற ஆலயம் கீர்த்தியும் புகழ்ச்சியும் விளங்கும்படி மகா பெருசா இருக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய தேவனுக்கு நீ ஆலயம் கட்டுற. வானம் சிங்காசனம் பூமி எனக்கு பாதப்படின்னு சொல்லுகிற தேவனுக்கு ஆலயம் கட்டுற. பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம். அப்புறம் இரவும் பகலும். எப்படி ஜெபம்? ஒரு ஜெபம் மாத்திரம் இல்ல, இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி. தூக்கம் இல்லைங்க எனக்கு, இரவும் பகலும். எஸ்தர் சொல்றா 4ஆம் அதிகாரத்துல, நீங்க போங்க, இரவும் பகலும் தேவ சமூகத்துல உபவாசிங்க, இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் நான் தேவ சமூகத்துல உட்கார்ந்து புலம்பி நான் தேவனுடைய ஆலயத்துக்குள்ள ராஜாவின் சமூகத்துக்கு முன்பாக நான் போவேன், செத்தாலும் சாகிறேன். இரவும் பகலும். நேரம் காலம் ஒன்னும் தெரியல, பகல் தெரியல, இரவு தெரியல, எதுன்னு தெரியல. ரிச்சர்ட் உம்ராண்ட பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. எத்தனை பேருக்கு தெரியும் ரிச்சர்ட் உம்ராண்ட்? எத்தனை பேருக்கு ஹெர்லன் பாப்போ தெரியும்? The same period Harlan Popo. Richard உம்ராண்டும் ஹெர்லன் Pappo the same. 14 ஆண்டு அவர் இருந்தார். ஹெர்லன் பாப்போ 13 ஆண்டு 4 மாதம் சிறைச்சாலையில் இருந்தார். ரிச்சர்ட் உம்ராண்டு 2 முறை வெளியே வந்து 3வது முறை உள்ள போனா. ஹெர்லன் பாப்போ கண்டினியூவா 13 வருஷம் 4 மாசம் உள்ளே தான் இருந்தார். ஒரு 3 மாசம் கண்டினியூவா ஒரு குழிக்குள்ள தூக்கி போட்டுட்டாங்க. குழிக்குள்ள தூக்கி போட்டாங்க ஹெர்லன் பாப்போவை. அப்போ அவர் எழுதி வச்சிருக்கிறாரு, அவர் சொல்றாரு, இருட்டும் தெரியாது பகலும் தெரியாது, எப்பயாவது ஒரு ரொட்டி துண்டு வரும், எப்பயாவது ஒரு பால் வரும், எப்பயாவது ஒரு தண்ணி பாட்டில் வரும், நாத்தம் எடுக்கும், எதுல இருக்குன்னே தெரியாது. ஆனா ஒரே ஒரு நாள் என் இருதயம் சந்தோஷப்படும், ஒரே ஒரு நாள் என் இருதயம் மகிழும். அன்னைக்கு நினச்சிக்குவேன், இன்னைக்கு தான் எல்லாரும் சர்ச்சுக்கு போறாங்க போல, இன்னைக்கு தான் சண்டே சர்வீஸ்ன்னு நான் நினைத்து கொள்ளுவேன்னு சொல்றார். அந்த இரவும் பகலும் அந்த ஒரு நாளுக்காக ஏங்குவாராம். எப்ப அந்த சந்தோஷம் வருதுன்னு வெயிட் பண்ணி அந்த இரவும் பகலும் ஜெபிப்பாராம். என்ன பாருங்களேன், ஒரு விடுதலைக்காக, ஒரு சந்தோஷத்துக்காக இரவும் பகலும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும், தூக்கத்தை கெடுக்கணும். உங்க ஐயாவுக்கு நேற்று ஆண்டவர் கெடுத்து விட்டது போல சிலரை கர்த்தர் நேற்று தூங்க விடாம பண்ணதுக்காய் தோத்துறோம். டிஸ்டர்ப் ஆகணும், டிஸ்டர்ப் ஆகணும், தூக்கம் கெடணும். அப்படிப்பட்ட ஜெபம் தான் இன்னைக்கு தேசத்துக்கு தேவை. அல்லேலூயா சொல்லுங்க. பாவ அறிக்கையிட்டு மிகவும் உமக்கு விரோதமா பாவம் செய்தோம், ஒப்பு கொடுத்து அறிக்கை பண்ணி ஜெபிக்கிறான். நீங்க பாருங்க, மிஸ்பாவில தேவ சமூகத்துல கூடி அவர்கள் பாவ அறிக்கை செய்து ஜெபித்தார்கள் என்று சாமுவேல் பத்தி போடப்பட்டிருக்கிறது. ஜனங்களை பாவ அறிக்கை பண்ணினான் என்று போடப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்க ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ, அறிக்கை பண்ணி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு கர்த்தர் கிரியை செய்து கொண்டே இருப்பா. பாவ அறிக்கை செய்து அவர்கள் ஜெபம் பண்ணி தேவ சமூகத்துல விட்டு விட்ட பின்புதான் வேதம் சொல்லுகிறது, பெலிஸ்தியர் மத்தியில ஒரு பெரிய இடிமுழக்கத்தின் சத்தத்தை உண்டாக்கி ஆண்டவர் பெலிஸ்தியர்களை ஓட விட்டார். கர்த்தர் இம்மட்டும் உதவி செய்தார் என்று சொல்லி மிஸ்பாவுக்கு சேனுக்கு நடுவே ஒரு கல்லை நினைத்து இம்மட்டும் தேவ உதவி செய்தார், எபனேசர் என்று பெயரிட்டார். இந்த பாவ அறிக்கை ஜெபம்தான் 13-14 வசனம் சொல்லுகிறது. அங்கே சத்துரு இனி அவர்கள் எல்லைகளில் வராதபடி தாழ்த்தப்பட்டு போனார்கள். எந்தெந்த பட்டணத்தெல்லாம் இழந்தார்களோ திருப்பிக் கொண்டார்கள். சத்துரு திரும்ப அவர்களோடு ஒப்புரவானார்கள் என்று 13-14 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அறிக்கை செய்து விட்டு விட்டால் இரக்கம். அல்லேலூயா. அடுத்தது என்னப்பா? தாழ்மை. தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறான். Humble before God. எவ்வளவு உங்களை ஒப்பு கொடுக்க முடியுமோ தாழ்மையா. லூக்கா 15ஆம் அதிகாரம் வேதவசனம் சொல்கிறது, ஆயக்காரனும் பரிசேயனும் தேவ சமூகத்தில் ஜெபித்த போது ஆயக்காரன் ஆலயத்துக்கு வெளியே, பரிசேயன் ஆலயத்துக்கு உள்ள தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஆண்டவர் அந்த ஆயக்காரனை போல இல்லை. ஆண்டவரே, நான் வாரத்துக்கு 2 முறை உபவாசிக்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், காணிக்கை செலுத்துறேன் எல்லாம் சொல்லி ஜெபித்தான். ஆனா தூரத்துல இருந்த ஆயக்காரன் வானத்துக்கு கண்களை ஏறெடுக்க துணியாமல் மார்பில் அடித்துக் கொண்டு பாவியா என் மேல கிருபையாயிரு என்று சொன்னபோது வேதவசனம் சொல்லுகிறது, அவன் அல்ல இவனே.
அவன் அல்ல இவனே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அல்ல இவனே அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப உள்ள பரிசேயன், வெளியே ஆயக்காரன். தூரத்தில் இருக்கிறவனை தான் அவன் அவன் அப்படி சொல்லுவோம். பக்கத்தில் இருக்கிறவன் தான் இவன் இவள்னு சொல்லுவோம். அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆயக்காரன் பக்கத்துல நின்னுட்டு அவன் அல்ல அப்படிங்கிறாரு. அப்ப சர்ச்சுக்குள்ள இருந்த ஆண்டவர் எங்க வந்துட்டாரு? சர்ச்சுக்கு வெளியே வந்துட்டாரு. தாழ்மை எங்க இருக்கோ அங்கதான் ஆண்டவர் இருப்பார். சர்ச்சுக்கு உள்ள கூட இருக்க மாட்டார், வெளியே போயிருவார். அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்தது டக்குன்னு முடிப்போம். அடுத்த 9 வார்த்தையை நான் எப்படி சொல்லி முடிக்க போறேன்? ஆமா, வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணி ஜெபிக்கிறது இல்ல, வாக்குத்தத்தத்தை நினைத்து ஜெபிக்கிறது விசுவாச ஜெபம். அடுத்தது வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணி ஜெபிக்கிற ஆண்டவரே இதை நினைத்து அருளும். ஆண்டவரே உடன்படிக்கையையும் கற்பனைகளையும் கை கொள்ளுகிற தேவன் என்பதை நீங்க நினைத்து அருளும். வாக்குத்தத்தத்தை யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர்கள், சேயீர் மலை தேசத்தார், அம்மோனியர்கள், அதற்கு அப்புறம் உள்ள ஜனங்கள் கூட்டம் கூடி யுத்தம் பண்ணும்படி எழும்பின போது யூதாவெங்கும் உபவாசத்தை கூறிவித்து, எனக்கு பலன் இல்லை, எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை, என் கண்கள் உம்மையை நோக்கி கொண்டிருக்கிறது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் யோசபாத் தேவ சமூகத்தில் புலம்பி அழுத போது யாகேசில் மீது கர்த்தருடைய ஆவி வந்தது. யூத மனுஷரை இஸ்ரவேல் ஜனங்களை யுத்தத்தை பண்ணுகிறது நீங்கள் அல்ல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி முடித்த பின்பு அங்கே யோசபாத்து சொல்லுகிறான், இது உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுக்கு கொடுத்த தேசம் அல்லவா? நீங்க கொடுத்ததை சத்துரு எப்படி எடுக்க முடியும்? வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணி ஜெபிக்கிற ஜெபம். அடுத்தது டக்குன்னு போயிடலாம். பயபக்தி. பயபக்தி, கர்த்தருக்கு முன்பாக பயப்படுறது. அதை நீங்க அதே சேம் வச்சுக்கோங்க. தேவ சமூகத்தில் இன்னும் பயத்தோட பக்தியோட நடுக்கத்தோட சேவிக்க கடவோம். அல்லேலூயா. எவ்வளவு பயத்தோட நடுக்கத்தோட இருக்க முடியுமோ இருங்க. ஒவ்வொரு நேரமும் பயப்படுங்க, ஒவ்வொரு நிமிஷமும் பயப்படுங்க. பேசுறதுக்கு பயப்படுங்க, ஜெபிக்கும் போது பயப்படுங்க. வசனத்துக்கு நடுங்குகிறவனையே அவர் நோக்கி பாப்பா. அடுத்தது டக்குன்னு போலாம். என்னப்பா? விசுவாச ஜெபம். விசுவாச ஜெபம், காரியத்தை கைகூடி வர பண்ணி அப்படின்னா நடக்கிறதுக்கு முன்னாடியே அறிக்கை பண்றான். இது 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நீங்க வாசிக்க முடியும். நீங்க நெகேமியா சொல்லுகிறான், கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணினா உங்களுக்கோ பங்கும் இல்லை பாகமும் இல்லைன்னு நெகேமியா அலங்கத்தை கட்டுறதுக்கு முன்னாடியே அறிக்கை பண்ணிடுவார். செய்யறதுக்கு முன்பாகவே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற அறிக்கை நமக்குள் வருவதாக. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 13-14 வசனம் சொல்லுகிறது, நீ எதையாவது தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் உனக்கு செவி கொடுப்பார் என்று அவரை கொண்டிருக்கிற நீ தைரியம், எதை கேட்டாலும் அவர் உனக்கு செவி கொடுப்பார் என்று அறிந்திருப்பாய். ஆனால் நீ கேட்டவைகள் எல்லாம் பெற்றுக் கொண்டிருப்பாய் என்று அறிந்திருப்பார். நம்மளை கொண்டு அவர் மேல இருக்கிற தைரியம் என்ன? எங்க அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.